அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுகின்ற சக்தி வாய்ந்த ஒரு பதிவு. வருகின்ற ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமை அக்ஷய திருதியை வருது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும், பூஜைகளாக இருக்கட்டும், தான தர்மமாக இருக்கட்டும், இல்லை நம்ம வீட்டுக்கு தங்கமோ வெள்ளியோ வாங்கிட்டு வருவோம், இல்லாட்டி வேறு ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குவோம். அப்படி எந்த ஒரு விஷயங்கள் இந்த நாளை நம்ம செஞ்சாலுமே நமக்கு வந்து அது நல்ல மடங்கு பல மடங்கு பெருகும், சுபிக்ஷம் அடையும், அந்த புண்ணியங்கள் நமக்கு பல மடங்கு கூடுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இந்த நாளைக்கே அவ்வளோ ஒரு விசேஷம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஒரு சுக யோகங்கள் இதெல்லாம் நமக்கு அந்த கிரக சேர்க்கையாக இருக்கட்டும், அந்த யோகங்கள் இது எல்லாமே நமக்கு அந்த நாளில் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. அப்படிப்பட்ட நாளில் நம்ம என்னதான் வெளியில் பொருட்கள் வாங்கினாலும் தான தர்மங்கள் செஞ்சாலுமே நம்ம வீட்டு பூஜை அறையில் இந்த ஒரு விசேஷமான ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றி பாருங்களேன். நம்ம வீட்டில் செய்யக்கூடிய சில சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் பல மடங்கு பெருகி அக்ஷய பலனாக நம்ம குடும்பத்துக்கு பல புண்ணியங்களும் பல அந்த சுபிக்ஷங்களையும் நிச்சயமாக தருங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய வீட்டுக்கு எந்த ஒரு விசேஷங்கள், பண்டிகைகள், நாள் கிழமை வந்தாலுமே நம்ம முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் நம்முடைய நிலைவாசல் தாங்க. நிலைவாசலை நல்லா தொடச்சி சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் போட்டெல்லாம் வச்சு நம்மளால் என்ன முடியுமோ சின்ன சின்ன அலங்காரங்கள், உங்களுக்கு முடிஞ்ச மாவிலை தோரணம் கட்டலாம் அன்னைக்கு, இல்லாட்டி வாசனையான பூக்கள் நீங்கள் அன்னைக்கு போடலாம். அப்படி ஒன்றுமே இல்லாட்டி கூட அந்த நிலவாசலில் நம்முடைய பல பதிவுக்குள்ளே சொல்லியிருக்கோம். உங்கள் வீட்டில் மருதாணியுடைய அந்த செடி இருந்ததுன்னா மருதாணியோட ஒரே ஒரு கொப்பு இலைகள் மட்டும் நீங்கள் பறித்து இந்த நிலவாசலை நீங்கள் வைக்கிறது. அப்படி மருதாணி இல்லாத பட்சத்தில் தாராளமாக வேப்ப மரம், வேப்பிலை கொப்பு இப்படி வைக்கிறது, இல்லாட்டி மாவிலை, இப்படி இந்த மூன்று இலைகளுமே வந்து குடும்பத்துக்கு பலவித அக்ஷயங்களையும் நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடியது. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க உங்ககிட்ட என்ன வாசனையான பூக்கள் இருக்குது, இல்லை மாவிலை தோரணங்கள், இப்படி ஏதாவது ஒன்று வச்சு நம்முடைய நிலைவாசல் நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்முடைய நிலைவாசலில் ஏற்றக்கூடிய தீபம், ஏன்னா இத்தனை நாள் நம்ம ஏத்தாட்டி கூட அந்த நாள் கிழமையில் வந்து நம்முடைய அக்ஷய திருதியை நாளில் உங்கள் வீட்டு வாசல் நிலவாசலில் நம்ம விளக்கு ஏற்றி வழிபட்டோன்னா நம்முடைய குலதெய்வத்துடைய அனுகிரகமும் லக்ஷ்மி தேவியை வந்து நம்ம வந்து வரவழைக்க வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வரதா அர்த்தம் இருக்குது. அதனால தான் நிலவாசலில் 2 தீபங்கள் அன்றைய நாளில் நீங்கள் மறக்காமல் நீங்கள் ஏற்றிருங்க. அடுத்தது வந்து நம்முடைய வீட்டில் வந்து நல்ல மங்களகரமான கோலங்கள் போடுறது.
நம்முடைய வீட்டில் நீங்கள் எந்த கோலங்கள் போட்டாலும் சரி, அதில் கொஞ்சோண்டு சின்னதான ஒரு மஞ்சள் வச்சுட்டு நடுவில் குங்குமம் மட்டும் வச்சுட்டு அன்றைய தினம் நீங்கள் அந்த மஞ்சள் அந்த குங்குமம் மட்டும் உங்களுடைய கோலத்தில் நீங்கள் வச்சு பாருங்களேன், வீட்டுக்கான ஒரு லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக நல்லா நிறைஞ்சிருக்குங்க. அடுத்த மிக முக்கியமான விஷயம், இந்த ஒரு விஷயம்தான் நம்முடைய வீட்டோட நிலவாசல் நீங்கள் பண்ணுறீங்க, ஸ்வஸ்திக் சின்னம். ஏன்னா அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்து நம்முடைய நிலை வாசலில் வந்து நீங்கள் வந்து உங்களால் அதாவது மஞ்சளில் நம்ம மஞ்சளில் தண்ணி விட்டு கரைச்சி பண்ணியிருப்போம். அப்படி உங்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் பண்ணலாம். இல்லாட்டி குங்குமத்தில் வச்சு நிறைய பேர் பண்ணுவாங்க. உங்கள் வீட்டு பழக்கங்கள் இல்லாட்டி சந்தனத்தில் பண்ணுவாங்க. உங்கள் வீட்டு பழக்கம் எப்படியோ அது மாதிரி உங்களை நம்முடைய மோதிர விரலால் அந்த நிலவாசலில் இந்த ஒரு ஸ்வஸ்திக் சின்னத்தை மட்டும் நீங்கள் அன்றைய தினம் நீங்கள் வரைஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக பலவித அதிர்ஷ்டங்களையும் மங்களகரமான ஒரு ஆரம்பத்தையும் நமக்கு எல்லாத்தையுமே வீட்டுக்குள்ளே கொண்டு வரும். அதனால் இந்த ஒரு மிக முக்கியமான 4 விஷயத்தை நீங்கள் உங்கள் வீட்டு நிலவாசலை செய்ய நீங்கள் மறக்கவே மறக்காதீங்க. அடுத்ததாக நம்முடைய பூஜை அறையில் செய்யக்கூடிய விஷயம். ஏன்னா இந்த நாள் கிழமையில் நம்ம செய்யக்கூடிய சின்ன பார்க்குறதுக்கு ரொம்ப சின்ன விஷயமா இருக்கும். ஆனால் அந்த சின்ன விஷயங்கள் வந்து நமக்கு அவ்வளோ ஒரு பலன்கள் கொடுக்குங்க. நம்முடைய வீட்டில் எப்பயுமே வந்து தீபங்கள் ஏற்றுற பழக்கம் இருக்கும் எல்லாருக்குமே. இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா ரொம்ப எளிமையான விஷயம்தான். கொஞ்சோண்டு மஞ்சள் எடுத்துக்கோங்க. நம்ம இதற்காகவே பூஜைக்குன்னு வாங்கியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் எடுத்துக்கோங்க. அதில் பன்னீர் மட்டும் விட்டுட்டு அதில் கொஞ்சோண்டு ஜவ்வாது பொடி, கொஞ்சம் பச்சை கற்பூரம். இப்போ ஜவ்வாது பச்சை கற்பூரம் அப்படி இல்லாதவங்க வெறும் மஞ்சளில் நீங்கள் சுத்தமான பன்னீர் மட்டும் விட்டு குழச்சிட்டு இதெல்லாம் இது மாதிரியான பொருட்கள், வாசனை பொருட்கள் எதுக்குன்னா அன்றைய நாளில் நல்ல வாசனையான பொருட்கள் எல்லாத்துலேயுமே மகாலட்சுமி தாயார் வந்து நமக்கு இருக்கிறதாக ஐதீகம் இருக்குது. நம்ம மற்ற நாட்கள் பூஜை நாட்களில் பண்ணாட்டி கூட இது மாதிரியான அக்ஷய திருதி விசேஷமான நாட்களில் நம்ம கொஞ்சம் ஸ்ரத்த எடுத்து நம்முடைய பூஜை அறையில் நல்லபடி வாசமாக தெய்வீகமாக வச்சுக்கிட்டால் நமக்கு பல ஐஸ்வர்யங்கள் குடும்பத்துக்கு வருங்க. அப்படி நீங்கள் இந்த மஞ்சளில் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ வாசனை பொடிகள் அதை நீங்கள் போட்டு கலந்துட்டு அதில் கொஞ்சம் சுத்தமான தண்ணீர் இல்லாட்டி பன்னீர், இந்த 2 ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். அதனால் நம்ம வீட்டுக்கு சூழல் தெரியும் பார்த்தீங்களா, என்ன இருக்கோ அதை வச்சுட்டு அதில் நீங்கள் நம்ம பூஜைக்கு எப்பயுமே ஒரு கோலம் போடுவோம். அந்த கோலத்துக்கு பதிலாக நீங்கள் எழுதக்கூடிய அற்புதமான ஒரு வார்த்தை அக்ஷயம். இது தமிழில் தெரிஞ்சவங்க எழுதலாம் அக்ஷயம்னு. இப்போ நிறைய பேருக்கு தமிழ் வந்து அதாவது பேசுவாங்க, தமிழ் எழுத தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கவங்க தாராளமாக இங்கிலீஷில் எழுதிக்கோங்க. அக்ஷயம்ங்கிற ஒரு வார்த்தையை எழுதிட்டு அதற்கு மேலே நீங்கள் வந்து உங்கள் வீட்டோட தீபத்தை ஏற்றுங்க. ஒரு சிலருக்கு காமாட்சி தீபம் ஏற்றுக்கின்ற பழக்கம் இருக்கும். இல்லாட்டி வேறு அன்றைக்கி நாள் கிழமைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் புதுசாக ஏதாச்சும் வெள்ளி விளக்கு வாங்கியிருப்பாங்க. அப்படி வெள்ளியில் தீபம், பித்தளை தீபம், இல்லாட்டி அகல் தீபம், எந்த விளக்கு நீங்கள் ஏற்றுறதா இருந்தாலும் நம்ம சின்னதான ஒரு பித்தளை தட்டில் அக்ஷயம்ங்கிற ஒரு வார்த்தை எழுதிட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு தீபத்தை அதற்கு மேலே நீங்கள் வச்சு ஏற்றி பாருங்க. கண்டிப்பாக நம்ம தங்கம் வாங்குகிறோம், வெள்ளி வாங்குகிறோம், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாதுங்க. இந்த ஒரு வார்த்தையை எழுதி உங்களோட வீட்டில் இந்த தீபத்தை நம்ம ஏற்றுறப்ப கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் நம்முடைய வீட்டில் வந்து வாசம் புரிவாங்கன்னு ஐதீகம் இருக்குது. நம்ம குடும்பத்துடைய பொருளாதார முன்னேற்றம் பெரிய அளவில் கொட்ட வேணாம். நம்மளுடைய வாழ்வதற்கு ஏற்ற மாதிரி நம்ம கையில் எப்பயுமே பணம் இருக்கிற மாதிரி, பணத்துக்கு பிரச்சனைகள் வராத மாதிரி நிம்மதி சந்தோஷத்தோடு நம்ம இருந்தாலே போதும். அதற்காக தான் இந்த ஒரு வார்த்தையை எழுதிட்டு அதற்கு மேலே ஒரு தீபம் ஏற்ற சொல்கிறது. அந்த தீபத்தில் வந்து ஒரு நெய் விளக்காக இருந்தால் ரொம்ப விசேஷம். அப்படி இல்லாதவங்க நம்ம வந்து சாத ஒரு சுத்தமான நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அந்த தீபத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கிட்டே இருக்கக்கூடிய வாசனை பொருட்கள் நம்ம பூஜைக்கு நிறைய பேர் வாங்கி வச்சுருப்பீங்க. ஜவ்வாது ஒவ்வொரு பதிவுகளையும் சொல்கிறது தான். இந்த ஜவ்வாதுங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மகாலட்சுமி தேவி வந்து அனைத்து அந்த தெய்வங்களும் தேவதைகளையும் வந்து வசியப்படுத்துகின்ற ஒரு பொருள். அந்த ஜவ்வாது மட்டும் நீங்கள் ஏதாச்சும் ஒரு பொருள் நீங்கள் இது மாதிரி போட்டு பாருங்களேன் பூஜையில், அவ்வளோ அந்த ஒரு இடமே அப்படியே தெய்வீகமாக ஒரு மாறிடும். நமக்கு ஒரு கோவிலில் இருக்கிற அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும். இப்போ நம்ம சாம்பிராணியே போட்டோம், அந்த சாம்பிராணியில் கொஞ்சமாக அந்த ஜவ்வாது பொடி, நீங்கள் கம்ப்யூட்டர் சாம்பிராணியோ இல்லை நம்ம நார்மல் இந்த சாம்பிராணி போட்டாலும் பரவாயில்ல, இந்த பால் சாம்பிராணி எதுவாக இருந்தாலும் கொஞ்சோண்டு இந்த பொடியை மட்டும் அது மேலே கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு வச்சு பாருங்கள், அந்த வீடே அந்த ஃபுல் வாசமாக இருக்கும் அப்படி. ஏன்னா இந்த ஒரு வாசத்துக்கு எல்லா தேவதைகளும் வசியமாயிருவாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் சிரமம் பார்க்காம சின்னதான ஒரு பாட்டில் மட்டும் ஜவ்வாது மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வந்து, அதிகபட்சம் நமக்கு 35 ரூபா ஒரு 50 ரூபாய்க்குள்ள தான் இருக்கும். அந்த சின்ன ஒரு இது விஷயத்தை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வந்து அன்றைய நாளில் உங்களுடைய தீபத்தில் இந்த ஒரு பிஞ்சு, ரொம்பலாம் வேணால், ஒரு பிஞ்சு மட்டும் நீங்கள் போட்டு விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி பாருங்கள். நம்ம எழுதுகின்ற இந்த வார்த்தையும் இந்த தீபமும் நம்ம குடும்பத்துக்கு பல அக்ஷயங்களை பல சுபிக்ஷங்களை நிச்சயமாக பெருக்கி கொடுக்குங்க. அதே மாதிரி நம்முடைய வீட்டு நிலைவாசலில் ஸ்வஸ்திக் சிம்பல் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி நிலைவாசலில் இந்த அக்ஷயங்கிற ஒரு வார்த்தை அன்னைக்கு மட்டும் நிறைய பேர் நம்ம வந்து இது மாதிரி வாடகை வீட்டில் இருக்கிறோம், எழுதலாமா, அப்படி மற்ற ஆளுங்களாம் பார்ப்பாங்களேங்கிற அந்த எந்த கவலையோ பிரச்சனைகளும் எதுவுமே பண்ண வேணாம். சின்னதான ஒரு இடத்துல சின்னதான ஒரு ரொம்ப பெருசாலாம் எழுத வேணாம், சின்னதாக உங்களுடைய மோதிர விரலை அக்ஷயம் அப்படின்னு எழுதிட்டு நிலவாசலில் ஸ்வஸ்திக் சிம்பலை நீங்கள் வரைஞ்சிருங்க. இப்படி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்முடைய வீட்டுக்கு மகாலட்சுமி தாயார் இஷ்டப்பட்டு வந்து நம்முடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் எல்லாவித ஐஸ்வர்யங்களையும் கொடுப்பாங்க. அதே மாதிரி அடுத்த மிக முக்கியமான ஒரு இடம், நமக்கு பூஜை அறைக்கு அடுத்த ஒரு இடம் எதுனான்னு கேட்டிங்கன்னா அடுப்படி தாங்க. நம்ம காலையில் எல்லாருமே நாள் கிழமையில் குளிச்சுட்டு தான் நம்ம சமையல் அறைக்கே வருவோம். அப்படி காலையில் நீங்கள் சமையல் அறைக்கு வரப்போ நீங்கள் வந்து அடுப்பு மேலையில் நம்ம தொடச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, ராத்திரி காலைல ஏந்திரிச்சோன்னே சும்மா தண்ணி மட்டும் தெளித்து தொடச்சிட்டு உங்கள் அடுப்பு மேலே அக்ஷயம்ங்கிற ஒரு வார்த்தை மஞ்சளை எழுதலாம், கோலமாவில் எழுதலாம், இல்லாட்டி அரிசி மாவு கோலத்தில் எழுதலாம், ஏதாச்சும் ஒரு வகையில், இல்லாட்டி நம்ம பூஜைக்கு வச்சுருக்கக்கூடிய அந்த மஞ்சள் சொன்னோம் பார்த்தீங்களா, அதிலே கூட நீங்கள் எழுதிக்கோங்க. அக்ஷயம்னு எழுதிட்டு அதற்கு ஒரு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு அதற்கப்புறமேட்டு நீங்கள் உங்கள் சமையலை மட்டும் அன்னைக்கு தொடங்கி பாருங்கள். குடும்பத்தில் எல்லா தனம் தானியம் எல்லாமே நல்லா பெருகி நல்ல ஆரோக்கியமான ஒரு சூழல் நம்முடைய வீட்டுக்கு நல்லா நிறைஞ்சிருக்குங்க. அதனால் சின்னதான ஒரு வார்த்தை, ஆனால் இந்த ஒரு வார்த்தை செய்கின்ற மேஜிக் வந்து நமக்கு பல மடங்கு வந்து நம்முடைய வாழ்க்கையில் எல்லாத்தையும் பெருக்கி கொடுத்துட்டே இருக்கும். அதனால் கண்டிப்பாக அக்ஷய திருதியை நாள் அன்னைக்கு இந்த எளிமையான விஷயத்தை உங்கள் பூஜை அறையிலையும் உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் லக்ஷ்மி தேவியே நமக இல்லாட்டி ஓம் லக்ஷ்மி தேவியே போற்றி உங்களுக்கு தெரிந்த அந்த தமிழ் மந்திரங்களை நீங்கள் பதிவிடுங்க. நிச்சயமாக பார்க்குற மற்றவங்களுக்கும் உந்துதலாக தூண்டுதலாக இருக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.